ஒரு வாகன டூலர் வரக்கூடாதுன்னு அற்புதமா நடந்துச்சு முதல் சுற்று. அதே மாதிரி நடக்கணும். கூட எந்த ஒரு டூலர் வரக்கூடாது.
போட்டுப்பா.
போடுமே போடுமே. ஆஹா போச்சுடா, மாடு விட்டதுமேவா கிடாரிப்பட்டி கண்ணே. ஏய் கமிட்டி என்ன இருக்காங்க, நல்லா புடிச்சுக்கணுமே. ஆமா, வலது பக்கம் சாரதி, உங்களுக்கு பஸ். சாரதிக்கு வலது பக்கம் பஸ். மொத்தம் இரண்டாவது சுற்றிலே மொத்தம் பதிமூன்று ஜோடி காளைகள். மணி காளையா சின்னமலூர் தாத்தா பெற்று பரப்பூர் பெற்று பெற்று பரப்பூர் வடுகப்பட்டியா துவரம்புரமா பரவையா ஐயனார் புரமா ஜனநாயகியா வெள்ளரி கட்டியா முப்பத்தி ஒட்டியா பூமிகா முப்பத்தி ஒட்டி பூமிகாவா டி பழையூரா கல்லுப்பட்டியா தேவாரமா. கடுமையான கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி நிதிஷ் சிவா கிருத்திக் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாவட்டு மணிக்காலை. புரியுது. வடுகப்பட்டி ரித்திக் சிவா கிருத்திக்.
ஸ்லோப்பா.
தற்சமயம் இரண்டாவதாக சீனவலு சிவபிரபு தாங்கம் ரேடியோ ஏமரசுப்பட்டி அகர வேண்டாம். ஏ ரெண்டு மூணு மாடு மறிச்சு ஓட்டுகிறாரா?
ஸ்லோ பண்ணுவோமா? ஸ்லோ பண்ணு. மொத மா மொத மாட்டுக்கு பின்னாடி வை. ஏறி விடு, ஏறி விடு.
தற்சமயம் இரண்டாவதாக சுண்ணாம்பு சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கரும்பு செல்வம், கரும்பு செல்வம், தேர்குளம் கரும்பு செல்வம்.
Slow slow slow
Vallalapatti Kamakshi, Kamakshi அம்மன் துணை வல்லாளப்பட்டி.
ஸ்லோ பண்ணிக்க.
நவீன் ஓட்டுற மாதிரி இல்லையா? ஏ நவன் நவீன் ஓட்டாப்ல.
ஆ ஓட்டிக்க.
தற்சமயம் இரண்டாவதாக போட்டு புறப்பூர் பொருளாண்டவர் என் ராதாகிருஷ்ணன் கே கே பட்டி மங்களகரன் நினைவாக ஊட்டி கே கே பட்டி நவீன் எட்டு பட்டி நவீன். தற்சமயம் மூன்றாவதாக தேவாரம் நாட்டார் தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்கலம் ஆலி சிவன் துணை. கடைசி வாட்டாவர். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக ரித்விக் சிவா கிருஷ்ணன்.
ஸ்லோ பண்ணுப்பா. மூணு மாடு விடுப்பா.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டியை சேர்ந்த
ரைட் சைடு, ரைட் சைடு வச்சு ஸ்லோ பண்ணு. வெயிட் பண்ணு. Slow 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 slow.
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கார்த்தி. இரண்டாவதாக தேவாரம் ஸ்ரீ ராஜேந்திர நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவா.
Slow slow slow.
மூன்றாவதாக தொட்டி பரமனும் பெரியாண்டவர் துணை எம் ராஜேந்திரன் கேட்கப்பட்டி மனோகரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டு பட்டியை சேர்ந்த நவீன். நான்கு நான்காவதாக முன்னாள் ஊராட்சி தலைவர் கரும்பு செல்வம் ஐயப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஐயனாபுரம் மேலோட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சாமி நாதா.
ஓடிடு.
நினைவாக தேவாரா நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை தேவாரம் நினைவாக பொட்டி பெரிய ஆண்டவர் துணை ராதா கிருஷ்ணன். எங்க பாக்குற மணிக்காலையே வல்லவனா, மணிக்காலையே வல்லவனா. முதல் சீதா கடைசி சீதா. தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கார்த்தி.
ஓட்டிக்க
இரண்டாவதாக தேவாரம் பெரிய ஆண்டவர் துணை நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக கே கே பட்டி மனோகரன் நினைவாக பொட்டி பெரும்பதூர் பெரிய ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நவீன். நான்காவதாக தோரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன் கரும்பு செல்வார்.
டேய் டேய் வாயா.
வீடியோ வண்டி பாலத்துல போய் இப்படி நிப்பாட்டுறதா? நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வேதரானே அட்வான்ஸ் கொஞ்சம் ஓட்டி வச்சுக்கோங்க.
போகணும் போகணும், ஜாயின்ல வருது.
அட்வான்ஸ் எடுத்துக்கிறேன். இல்ல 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 அண்ணே, மைக் வண்டி இல்ல, மைக் வண்டி இல்ல. மாட்டுக்கு மாடு, மாட்டுக்கு மாடு, மாட்டுக்கு மாடு, வழுக்கல் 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 ஓட்டி இல்ல இல்ல இல்ல.
ரைட்ல வச்சுக்க, ரைட்ல வச்சுக்க, ரைட்ல வச்சுக்க, ரைட்ல வச்சுக்க.
தூக்கிடுப்பா தூக்கிடுப்பா தூக்கிடுப்பா. போட்டு மைக் வண்டி போட்டு
கார்த்தி
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டியை சேர்ந்த ரித்வின் சிவா கிரிதேவ், ரித்வின் சிவா கிரிதேவ். இரண்டாவதாக
ஓட்டிக்க, ஓரமான ஓட்டிக்க. ஆ ஓரம் ஓட்டிக்க. நல்லா வந்துக்கிருச்சு. கூட்டிட்டாங்களா? கூட்டிட்டாங்கப்பா. வெயிட் பண்ணு, வருதுப்பா மறுபடியும். அண்ணே அந்த மாட்டுக்கு பாதையை உடனே நீ ஓரமா போனே, ஸ்லோ பண்ணுப்பா. ஏ மாடுங்க மாட்டுக்கு பாதையை விட மாட்டாங்க போல இருக்கு. போட்டுப்பா. இன்டர்லாக் போடு. ஆ புரியல. லைவ் போகுது போகுது போகுது. மொதல் ஓடல. அந்த மாடு வந்துருச்சுப்பா. நல்ல மாடு இந்த இந்த செட்டுக்கு வரப்போகுது. முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆமாம், அப்போ வெயிட் பண்ணு. ஓ அது வந்துருச்சு. எங்கப்பா? ஆ வந்துருச்சுப்பா. அந்த செட்டுக்கு வந்துருச்சுப்பா. விழுந்த மாடு அந்த செட்டுக்கு வந்துருச்சு. விழுந்த மாடு வந்துருச்சு பாருங்க. அந்த செட்டுக்கு வந்துருச்சு. அது வந்துடும். இன்டர்லாக்கில் கரெக்டாக விழுந்துருச்சு.
ரெண்டு போது நீங்கள் மூணு. போடுப்பா போடுப்பா வர. ஆ ஓகே.
மூணாவது நாலாவது தனியா
ஸ்லோ ஸ்லோ.
நடந்து சதீஷ்
டெம்பிள் வேறு வேலை செய்ய மாட்டேங்குது சில நேரத்தில். ஆ இல்லை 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 ஆமாம். ஆ
வடுகப்பட்டியை சேர்ந்த
அஞ்சாவது வருதுப்பா.
ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கார்த்தி.
ஆறாவதா? இல்லை ஏ அஞ்சாவதுப்பா.
இரண்டாவதாக பொட்டி தருமபுரம் பெரியாண்டவர் துணை கே கே பட்டி
நாலு அஞ்சு ஆறாவது வருது, ஆறாவது வருது. போடு வந்துடும். அந்த செட்டை வந்து
அந்த அளவுக்கு இல்ல, தூக்கம் இல்ல, தூக்கம் இல்ல.
அது வந்து தான் அடிச்சிடும்.
போட்டு வச்சு வர்றேன்.
பெண்டில் அவருக்கு தெரியாது. ஒரு பெண்டில் இன்டர்லாக்கில் கரெக்டாக வந்தபடி சரக்குன்னு வந்துருச்சு.
போகவே கூடாது மாடு. அதான் தூக்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பண்டை தாண்டா அப்படின்னா
பாலத்தில் வச்சாரு. நீங்கள்
நட்டுல வச்சேன் பாத்தியா, நட்டுல வச்சு
கொஞ்சம் மிஸ்ஸு
கண்ணாடி இல்ல இல்ல.
சொல்லணும். வாயை திறந்து ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டா பாட்டு கேட்டா
ஏய், அவர்கிட்ட என்னடா சொல்லிக்கிறீங்கன்ற பூனையை மாடு பக்கம் இங்க நிக்காதேன்னு. ஏய், ஓட்டி போயிரு தள்ளிட்டு.
கொண்டா அடி பார்த்தா ஒரு பார்த்தா கொண்டா கொண்டடாங்க. உன் மாலை அஞ்சாவது வருதுடா. கொண்டா
கமிசு.
அண்ணே நிப்பாட்டிக்கணே. சரவணன் மேல வரட்டும். இங்க இல்ல வேட்டையை நம்பலாம், இங்க வரணும்.
முதல் மாடு கொடிக்கை தனியா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக
ரெண்டாவது வந்துருச்சுப்பா. இதாப்பா பந்தயா. என்ன ரெண்டாவது வந்துருச்சு. திக்கு திக்கு திக்குன்னு. ஏய் ஒழுங்கா பிடிச்சது பண்ணி விடுங்கப்பா, மறுபடியும் ஏதாவது பண்ணி விட்றாதீங்க. வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க, பொறுமையா போங்க. அண்ணே தெளிக்கணே அண்ணே. பொறுமை.
சாரதி நவீன். நான்காவதாக ஐயனார்புரம் மேகாஸ்ரீ பால்பட்டையா கொம்பச்சிப்பட்டி பூமிகா கருகாமல்ல
லெஃப்ட்ல ஏத்து.
அண்ணே வாங்க வாங்க, சூழல் முன்னாடி போய் நடந்து கொண்டிருக்கின்ற
டேய் ஓட்டுறா. லெஃப்ட்ல ஏத்துறானா உள்ள ஏத்துறானா ஓரத்துல ஏத்துறானா?
மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் வடுகப்பட்டி ரெனிசியா
ம் ஓட்டிக்க.
நான் போன போக்கல கடையில் இருந்தாலும் தண்ணி பாட்டில் வாங்க போனோம்ல, மிரண்டு கீழே விழுக.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திர நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். மூன்றாவதாக கே கே பட்டி மனோகரன் நினைவாக மனோகரன் நினைவாக கொண்டி மருமகோ. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் மதுரப்பட்ட ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திர நாட்டார் மங்கலம் ஆதிசிவன்.
ஓட்டு காணோம். ஆமா, நவீன.
கடுமையான பிரதம் இரண்டு வண்டிகள். வல்லவனே மணிக்காலையா, வல்லவனே மணிக்காலையா, எங்க பண்ற வல்லவனே மணிக்காலையா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திர நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். தண்ணி ஊத்தாத அம்மே, உனக்கு இத்தனை தூரம் போன செட்ல ஊத்துற, இந்த செட்ல ஊத்துற. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வடுகப்பட்டியை சேர்ந்த ரிதின் சிவா கிரிதேவ், ரிதின் சிவா கிரிதேவ்.
மறுபடியும் அதே இடமா?
ஓட்டி வருகின்ற சாரதி மணி காளை.
மறுபடியும் அதே இடமா?
இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன், ராஜேந்திரன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எங்க பாத்திரம் வல்லவனா மணிக்காளையா, வல்லவனா மணிக்காளையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக தேவாரம் ராஜேந்திரன், ராஜேந்திரன். நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை, ஆதி சிவன் துணை. மீண்டும் முதலாவதாக வடுகப்பட்டி, இரண்டாவதாக தேவாரம். முதலாவதாக வடுகப்பட்டி, இரண்டாவதாக தேவாரம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எங்க பாப்பா வல்லவனா மணிக்காளையா, வல்லவனா மணிக்காளையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேவாரம் ராஜேந்திரன். நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். இரண்டாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா கிரிதேவ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக டி மலையூர் அழகர் சரவணன் நினைவாக மேல்மங்கலம் ராதா அம்பலம். அண்ணே, தம்பி தம்பி தம்பி, இந்த தம்பி, உனக்கு உண்மையா சொல்ல உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? பண்ணிட்டு பாட்டா உனே தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாடா. சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் இத்தனை வண்டி வராம இருக்கு, நீ மட்டும் வந்துகிட்டு இருக்க. டேய், மாடு அடி விட போற, வாடா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரத்திற்கு பெருமைகளை சேர்த்திடார் ராஜேந்திரன். நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். இரண்டாவதாக அதே தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்தினார் வடுகப்பட்டியை சேர்ந்த ரிதின் சிவா, ரிதின் சிவா கிரிதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காளை. சாரதிகள் கவனத்திற்கு வளைவு கடை வேதனை ஓட்டி வச்சுக்கிறேன், வேதனை ஓட்டி வச்சுக்க, வேதனை ஓட்டி வச்சுக்கிறேன். சாரதிகள் கவனத்திற்கு வளைவு, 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 ஒழுக்கல் ரோடு வளைவு. சாரதிகள் கவனத்திற்கு வளைவு, வளைவு, வளைவு. எங்க பாத்துறோம்? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மணி காளையா வல்லவனா, மணி காளையா வல்லவனா? எங்க பாப்பா தேவாரமா வடுகப்பட்டியா, தேவாரமா வடுகப்பட்டியா? டேய் தம்பி சத்யா, நீ டூ வீலர் பைக் முன்னாடி வர முடியுமா முடியாதா? சொல்லிக்கிட்டே வரேன், அப்படியே வந்துகிட்டே இருக்கா.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக ஏய் சும்மா சைடுல நிக்கிறேன், சும்மா இருப்பா. இன்ப நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேவாரம் ராஜேந்திர நாட்டார் மங்கலம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன்.
அருகில அருகில ஓட்டுங்க.
இரண்டாவதாக வடுகப்பட்டி கிரிதேவ் கிரிதேவ் ரிதின் சிவா. நாங்க பார்த்ததறி மூன்றாவதாக டி பழையூர் அழகர் சரவணன் நினைவாக மேல்மங்கலம் ராசு அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் சந்திரன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு இரண்டு வண்டிகள். எங்க பாத்துருவோம்? வல்லவனா மணிக்காலையா? நகர்த்துக்கிறேன் நகர்த்துக்கிறேன் சொல்றேன். ரெண்டு பேர் ஏறு. ஓ ரெண்டு பேர் ஏறியான்னு சொல்றான். ரெண்டு உள்ளாட்டி ஏறு மறிச்சுக்கிறோம். மெட்ராஸ் மட்டும் அடிக்கணும். ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ஏ பச்சைத்தலப்பா கொஞ்சம் உட்காருப்பா. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருப்பா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா கிரிதேவ் ரிதின் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை காத்து. இரண்டாவது அண்ணே அப்படியே அந்த ரெண்டாவது மாட்டுக்கு படுத்தாங்க டூல ரெண்டு பேரும் அப்படியே முன்னாடி வாங்கண்ணே. ஒரு நிமிஷம் மாட்டுக்கு முன்னாடி வாங்கண்ணே. ஏ மாட்டுக்கு முன்னாடி வந்தா வாங்க, இல்லைன்னா நம்ம கமிட்டியா இருந்தாலும் தயவு செஞ்சு ஓரங்கட்டி நிப்பாட்டுங்க. மூணாவது மாடு வந்துருச்சு அண்ணே. அந்த அண்ணே அண்ணே வாங்கண்ணே. அண்ணே உங்களை தான் கேட்கிறேன் அண்ணே, ஒரு சொல்லிட்டு வாங்கண்ணே. வாங்கண்ணே மாறி முன்னாடி வந்துருங்க. மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓ ஓ ஓட்டிக்க. ஓ எழுக ஓப்பா எழுக வந்துருச்சு.
ஐயனார் கூட ஐந்தாவதாக ஐயனார்புரம் மேகாசிரி பால் பண்ணை. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளுக்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு இரண்டு வண்டிகள் போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வடுகப்பட்டியை சேர்ந்த சிவா ரித்தின் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கார்த்தி. இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி. நாங்க பார்த்த மூன்றாவதாக மேல்மங்கலம் ராசு அம்பலம் டி பழையூர் அழகர் சரவணன் நினைவாக. நான்காவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா கடுகா வல்ல பால்சாமி சேர்வை. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகளில் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். எங்க பாப்பா எல்கை பரிசு ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி பத்து பெறுவதற்கு ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா தேவாரம் வல்லவனா? எங்க பாத்துருவா வல்லவனா மணிக்காளையா? மணிக்காளையா வல்லவனா மணிக்காளையா? எல்கை பரிசு எழுத முடிய போது எழுத முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்தரா கொடி பத்தரா கொடி பத்தரா எழுத முடிய போது எழுத முடிய போது இன்னும் முன்னூறு மீட்டர் எழுத முடிய போது. எங்க பாத்துருவோம்? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லவனா மணிக்காளையா? வல்லவனா மணிக்காளையா? மீண்டும் முதலாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா ரிதின் சிவா. இரண்டாவதாக தேவாரம் தேவாரம் ராஜேந்திரன் ராஜேந்திரன். மூன்றாவதாக பழையூர் அழகர் சரவணன் நினைவாக. கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவோம் எங்க பாத்துருவோம்? மணிக்காலையா வல்லவனா? மணிக்காலையா வல்லவனா? எல்கை பரிசு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மணிக்காலையா வல்லவனா? வடுக பட்டியா தேவாரமா? வடுக பட்டியா தேவாரமா? வடுக பட்டியா தேவாரமா? நடந்து முடிந்த சிறியவ நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா ரிதின் சிவா ரிதின் சிவா கிரிதேவ். இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் தேவாரம் ராஜேந்திரன். எங்க பாப்பா எழுத முடிய போது எழுத முடிய போது எழுத முடிய போது. அண்ணே அப்படியே ஒரு ரெண்டு பண்ணு ஒரு ரெண்டு பண்ணு நிப்பாட்டு நிப்பாட்டு போட்டு பாருங்க அண்ணே நிப்பாட்டு. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றிலே முதல் பரிசினை தடித்த மாட்டினுடைய உரிமையாளர் வடுகப்பட்டி ரித்வின் சிவா கிரிதேவ். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த மணிக்காலை. இரண்டாவது பரிசை தட்டி அந்த மாட்டினுடைய உரிமையாளர் தேவாரம் ராஜேந்திரன் ஆதிசிவன் நாட்டார் மங்களம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ சிலம்பரத்துப்பட்டி அருகர வெண்பா. எங்க பாப்பா? அதானே ஆமா கொடியிருந்தாங்க. மேல்மங்கலம் சந்திரனை நாலாவது இன்ன வரைக்கும் வளர்ந்து கடுமையான போராட்டம். ஏய் மடிச்சுக்காத, வருஷம் போட்டு அடிக்க. வெளியில யாரும் ஓடியாராங்க, வெளியில யாரும் ஓடியாராங்க. ஏய் ஓடியாரா, பரிசு இல்ல. தம்பி தம்பி மேல வா. ஏய் தம்பி ஓடியாராரு, தம்பி ஓடியாராரு. அடுத்து ஒன்னாலதான் அது மாட்டேங்குது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஐயனார்புரம் மேகாஸ்ரீ.